Ubisoft இப்போ ஒரு பயங்கரமான விமர்சனத்தின் மையமாகிவிட்டது. ஒரே நேரத்தில் பல கேம்கள் தோல்வியடைந்திருக்கிறது. Star Wars Outlaws, Skull and Bones, X Defiant, இந்த எல்லாம் ட்ரிபிள் ஏ கேம் டைட்டில்ஸ் தான். பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்த கேம்கள். ஆனால் என்னவாச்சு? லான்ச் செய்யும்போது technical issues, unpolished game play, soulless story telling எல்லாமே ஒன்று சேர்ந்து கேமரை தள்ளிவிட்டது. ஆனால் இதுவரை சரி, ஏனெனில் எல்லா கம்பெனிகளும் ஒரு தவறு செய்றாங்க. ஆனால் யூபிசாஃப்டின் சிஇஓ ஈவ் கிலிமொட் சொன்ன ஒரு வார்த்தை தான் இதை உச்சிக்கு கொண்டு போனது. "It's not our fault, it's a coordinated attack from keyboard warriors." இது நம்ம கேமர் உலகத்துக்கே ஒரு கேலி மாதிரி. நீங்கள் தவறை ஒப்புக்கொள்ள முடியலன்னா அது ஃபைன். ஆனால் பிளேம் என்டையர்லி பண்றது கேமர்ஸ் மீதா? நாம ஆன்லைன்ல ஆனஸ்ட் ரிவ்யூ எழுதினாலோ ஃபீட்பேக் கொடுத்தாலோ அது ஒரு கன்ஸ்பிரசியா? அதாவது என்ன, ஸ்கல் அண்ட் போன்ஸ்ல ஒரு என்கேஜிங் மல்டிபிளேயர் மோட் இல்லாமலேயே பீட்டாவிலேயே சாகிவிட்டது. எக்ஸ் டிஃபையன்ட்ல பேலன்சிங் இஷ்யூஸ், சர்வர் டிராப்ஸ் எல்லாம் இருக்கும்போது பிளேம் கேமர்கள் மேல் போடுறீங்களா? ஸ்டார் வார்ஸ் அவுட்லாஸ்ல மைக்ரோ டிரான்சாக்ஷன்ஸ் லீக் ஆனதும் கம்யூனிட்டி அலறி கத்தினது. ஆனா அந்த லீக்க கூட டாக்ஸிக் ஹேட் என்று லேபிள் பண்றாங்க. இதுக்கு பிறகு வந்தது ஆசசின்ஸ் கிரீட் ஷேடோஸ். யாசுகே ஒரு ரியல் லைஃப் சாமுராய பிளேயபிள் கேரக்டரா சேர்த்ததோட ஒரு மேஜர் பேக்லாஷ் வந்துச்சு. சரி, இது ஒரு போல்ட் மூவ் தான். டைவர்சிட்டி ரெப்ரசன்ட் பண்றது நல்ல விஷயம். ஆனா ஹிஸ்டாரிக்கல் செட்டிங்ல லாஜிக்கை இக்னோர் பண்ணி மார்க்கெட்டிங் ஸ்டண்ட் மாதிரி பயன்படுத்தினீங்கன்னா பேக்லாஷ இல்லாம இருக்க முடியாது. ஆனா யூபிசாஃப்ட் என்ன சொல்றது தெரியுமா? "History doesn't matter in an A C game anymore." அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பிறகு ஏசி ஃபேன்ஸ் லிட்ரலி ஷேட்டர்ட். ஒரு பிரான்ச்சைஸ்வை லவ் பண்ணி வந்த எசியோ, அல்டயர், பாயக், அர்னோவை நம்பி வந்த ரசிகர்கள் இப்போ ஒரு கன்ஃபியூஸ்ட் மெஸ்ஸ பார்த்துட்டு இருக்காங்க. கதை தெரியாம கேரக்டர்ஸ புஷ் பண்ணுவது அது ரெப்ரசன்டேஷனுக்கு உதவல, அது ஜஸ்ட் டோக்கனிசம் தான். ஆனா அது மட்டும் இல்ல, யூபிசாஃப்ட்ஸ் லைவ் சர்வீஸ் அப்செஷன் அது இன்னொரு மேஜர் இஷ்யூ. நீங்க ஒரு கம்ப்ளீட் கேமை கொடுக்காம ஹாஃப் பேக்ட் கேம் ரிலீஸ் பண்ணி அப்டேட்ஸ் லேட்டர்னு சொல்றீங்க. அதுக்கே விலையும் செவன்டி டாலர்ஸ். கேமர்ஸ் பசியா இருக்கிறதால வாங்குறாங்க. ஆனா அதுக்கப்புறம் ரிக்ரெட் தான். இப்போ ஈவ் கிலிமோட் சொல்றாரு, இது எல்லாமே டார்கெட்டட் ஹராஸ்மெண்ட். அது உண்மையா இல்ல ஏற்க வேண்டிய அசிங்கமான ஃபீட்பேக்கை நமக்கே ப்ளேம் பண்றதா? அவரோட இன்டர்வியூல அவர் சொன்னார், "People don't understand how hard it is to make games now. There's too much negativity online." ஆமா, கேம்ஸ் உருவாக்குறது கஷ்டம்தான், அது நமக்கும் தெரியும். ஆனா கேமர்களும் அதை செய்றாங்க. ஸ்ட்ரீமர்ஸ், மாடர்ஸ், டெஸ்டர்ஸ் எல்லாரும் ஒரு பேஷனேட் கிரவுட். அவர்களை இக்னோர் பண்றது தவறுதான். இப்போ ஆடியன்ஸ் என்ன நினைக்கிறாங்க? Ubisoft just stopped listening to us. ஒரு கம்பெனி யார பார்க்கணும், ப்ராஃபிட்ஸா அல்லது பிளேயர் சாட்டிஸ்ஃபேக்ஷனா? இஏ, ஆக்டிவிஷன், பெத்தஸ்டா எல்லாரும் ஒரு லெவலுக்கு ப்ளேம் பண்ணப்பட்டாலும் அவர்கள் யாராவது பிளேயர் ஃபீட்பேக்கை அக்னாலஜ் பண்றாங்க. ஆனா யூபிசாஃப்ட்ல அது ஒரு பெரிய குட்டை மாதிரி இருக்கு.
எல்லாம் P R response, scripted interviews, same generic apology tweets. இது ஒரு இமோஷனல் டிஸ்கனெக்டை உருவாக்குது. ஒரு கேம் ஃபெயிலியருக்கு பின்னால் இருந்தவர்களை பதவி உயர்வு செய்யறீங்க, டெவலப்பர்ஸ ப்ளேம் பண்றீங்க, அதுக்கப்புறம் கம்யூனிட்டி டாக்ஸிக்னு சொல்றீங்க. அதாவது யூபிசாஃப்ட்டுக்கு அக்கவுண்டபிலிட்டி இல்ல இல்ல அது சிஇஓ ஸ்டேட்மெண்ட்ஸ்ல தெரியுது. அதே நேரத்தில் ஒரு கேமராக நாம் இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ண வேண்டியது முக்கியம். Are we being too harsh அல்லது நம்ம லெஜிட்டிமேட் ஃப்ரஸ்ட்ரேஷனை டிஸ்மிஸ் பண்ணலாமா? ஒரு நேரம் வந்த Ubisoft Prince of Persia, Splinter Cell, Rayman, Far Cry, A C இது எல்லாம் ஒரு லெகசி. ஆனா அந்த லெகசியே இப்போ ரிஸ்க்ல இருக்கு. என்னமோ ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் சர்வீஸ் மாதிரி. Annual releases, monetization strategies and soulless experiences. இதுதான் யூபிசாஃப்டின் பிரசன்ட். இது ஒரு வேக்கப் கால். கேமர்ஸ் இப்போ கேட்டுக்கொள்றாங்க, Can we trust Ubisoft again? Maybe. ஆனா அதுக்கு மேலே ஆரம்பிக்கணும். ஒரு சிஇஓ ப்ளேம் பண்றதுல இருக்காம "We made mistakes, we'll fix இட்னு சொல்லணும். ஈவ் கிலிமுட்க்கு இதை சொல்லணும். நீங்க ஒரு கம்பெனிய நடத்துறீங்க, ஒரு கிங்டம் மாதிரி. அது ஒரு டிக்டேட்டர்ஷிப்பா ஆகக்கூடாது. அதில் பிளேயர்களும் வாய்ஸுடன் இருக்கணும். கேமிங் என்பது ஆர்ட், அது இன்டராக்ஷன், அது இமோஷன், அது கம்யூனிட்டி. அதை சிதைக்கிற சிஇஓக்கள் ஒரு ரீசெட் பட்டனை டிசர்வ் பண்றாங்க. இந்த வீடியோ ஒரு ரேண்ட் இல்ல, இது ஒரு cry for help from millions of gamers, from creators, from dreamers. Ubisoft, please listen. Souls like என்றால் நம்மோட மனசாட்சியை சோதிக்கும் கடின சவால்கள், எதிர்பாராத தாக்குதல்கள், மறுபடியும் பிறந்து சண்டை மைதானத்தில் நிற்க வேண்டிய நிலைமைகள் என்று அனைவரும் அறிவோம். ஆனால் Wuchang Fallen Feathers இந்த வகையில் ஒரு சாதாரண குளோன் அல்ல. இது உன்னோட உளவு திறனையும் உன் மனதை பயன்படுத்தும் விதத்தையும் புதிய பரிமாணத்தில் எடுத்துச் செல்லும் ஒரு அனுபவத்தை கொடுக்கிறது. அந்த அனுபவத்தில் முக்கியமானது கிளாஷ் எனப்படும் சண்டை மோதல் மெக்கானிக்கான அவதானம்தான். இதை நான் எப்படி பயன்படுத்தினேன் என்பதையே உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வெறும் பிளாக்கிங், பேரியின் போல அல்ல. இதோ கிளாஷ் மூலம் எதிரியின் தாக்கங்களை கடக்க முடிகிறது. அதுவும் ஹீலிங் கூட கொடுக்கிறது. எனக்கு அது அற்புதமாக தெரிந்தது. என்னால் ஒரு பெரிய பாஸின் அட்டாக்ஸில் இருந்து கூட பாதிக்கப்படாமல் தப்பிச் செல்வது சாத்தியமானது. இந்த கிளாஷ் மூலம் நான் தொடர்ச்சியாக ஆக்கிரமணம் செய்து என் எதிரியை அடித்து முடித்து அதே நேரத்தில் சுவாசிக்க கூடும். இது எவ்வளவு வேடிக்கையானது, சந்தோஷமானது என்று சொல்லக்கூடாது. இந்த தொழில்நுட்பம் வுச்சாங்கின் பைரேட் வீரனான தன்மையுடன் மிக அருமையாக பொருந்தியது. ஒரு கடல் கதை போல் உன் நடனம் நயமாகவும் அசுத்தமாகவும் இருக்கும். நீ ஒரு வீரராக உணர்கிறாய். சாதாரண விளையாட்டு அல்ல இது, ஒரு கலை வடிவம். உன் கைகள் வேகமாக நடக்கும் டூவல் ஸ்வாட்ஸ் மூலம் எதிரிகளை உடைத்துக் கொண்டே இருக்கும் உன் சண்டை பிளட்பார்னின் வேகமான தாக்குதல்களை நினைவூட்டும். ஃப்ரம் ஃப்ரோமர் என்ற தலைவரின் அடுத்த தலைமுறை சோல்ஸ் லைக்களுடன் போட்டியிடும் பல விளையாட்டுகள் இன்று உள்ளன. அதில் Wuchang Fallen Feathers ஒரு தனித்துவமான இடத்தை பிடிக்கிறது. இது வெறும் காப்பி மட்டுமல்ல, வெறும் வழக்கமான ஃபார்முலா அல்ல. இது ஒரு விவசாயி கைவினையோடு உருவாக்கப்பட்ட விதத்தில் இருக்கிறது. அதனால்தான் இது சிக்கல்களும் ஆழமும் உண்டு. இங்கே சில விடயங்கள் என்னை பிடித்தன.
வுச்சாங்கின் வெப்பன் சிஸ்டம்: ஒவ்வொரு ஆயுதமும் தனித்தன்மையுடன் இருக்கும். விரல் காட்டல் அளவில் வேறுபாடு உண்டு. டூவல் ஸ்வாட்ஸ் வேகமாக தாக்குதல்களை செய்கிறது. ஸ்பியர்ஸ் நீண்ட தொலைவில் துடைக்கும் திறன் கொண்டது. சிங்கிள் ஸ்வாட் சமநிலையான போராட்டத்தை தரும். அவற்றுடன் டிசிப்ளின் அட்டாக்ஸ், வெப்பன் ஸ்கில்ஸ் என்ற விரிவான வழிகளும் உண்டு. அவற்றை மாற்றி உன் போராட்ட முறையை தனிப்பயனாக்கிக் கொள்ளலாம். மேஜிக் சிஸ்டம் ஆகிய ஸ்கைபார்ன் மைட் மேனா போஷன் இல்லாமல் நேர்மறையாக டாட்ஜ் செய்யும் கலைக்கு சார்ந்தது. நம்பாதே, இதில் நீ டாஜ பறித்தவனாக இருந்தால் நீ எளிதாக ஸ்பெல்ஸ், ஸ்பெஷல் அட்டாக்ஸ் பயன்படுத்தலாம். இதன் காரணமாக நான் தனியாக டாட்ஜ் செய்யும் முறையை முன்னிலை வைத்தேன். ஆனால் எல்லாம் சரியானதல்ல. பாஸ் ஃபைட்ஸ்ல சமநிலை சரியில்லை. சில பாஸ்கள் எளிதாக வென்று விடுகின்றன. குறிப்பாக என்பிசி சம்மன் உதவி கொண்ட பாஸ் எனக்கு கொஞ்சம் எளிதான சவாலை கொடுக்கவில்லை. மற்ற பாஸ்கள் அதிகம் தக்க வித்தியாசம் கொண்டவை, லேடி மரியா மாதிரியானது. மேலும் மேட்னஸ் எனப்படும் மெக்கானிக், புலம் பிடித்த ஃபெதரிங் டிசீஸ் உன் எதிரிகளுக்கும் உனக்கும் அதிக தீங்கு ஏற்படுத்தும் என்பது சற்று குழப்பமாக உள்ளது. நீங்கள் உங்களது மேட்னஸை அதிகமாக வைத்துக் கொண்டால் ஆக்குதல் பலமாகும். ஆனால் அதே சமயம் நீக்கும் அதிக தீங்கும் பொருந்தும். இது ஒரு ஆழமான நடையை உருவாக்குது. டெத் அண்ட் கார்ப்ஸ் ரன் முறை போன்ற ட்ரெடிஷனல் சோல்ஸ் லைக் காரியங்களில் மாற்றம் கொண்டு வந்து எக்ஸ்பீரியன்ஸை இழக்காமல் விளையாட்டை சிரமமாக்கி உள்ளது. இந்த விளையாட்டின் மொத்தம் என்னவென்றால், இது உன்னை ஒரு உண்மையான பைரேட் போராளியாக மாற்றும், சண்டையில் ஒரு கலையாக ஆக்கியது. உன் கை துடிக்கும் டூவல் ஸ்வாட்ஸ் கலை துணையாகி எதிரிகளை அடித்து வீழ்த்துவாய். அது உன் வெற்றி கதையை உருவாக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வெளியிடப்படும் game PlayStation five, Windows P C மற்றும் எக்ஸ்பாக்ஸ் சீரிஸ் எக்ஸ்ல இருக்கும். இதற்கான எதிர்பார்ப்பு நமது உயிரோடு ஒட்டுப்போகிறது.